அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், இன்றைக்கு திருநெல்வேலி உச்சிஷ்ட கணபதி கோயிலில் வைத்து மிக சிறப்பாக பசு கொடுக்கக்கூடிய வைபவம் நடைபெற்றது. பசு தானம்னு சொல்லலாம், பசு தர்மம்னு சொல்லலாம். ஏன்னா நாலு பேர் வந்து பணம் கொடுத்தவங்க வரவே இல்லை. ஸோ அந்த வகையில் திருநெல்வேலி மேயர் திரு கிட்டு அவர்களும், அந்த இடத்துடைய கவுன்சிலர் திரு சுப்பிரமணியன் அவர்களும், திரு சிவா அந்த ட்ரஸ்டியும் அவங்க முன்னிலையில் நல்லபடியாக நடைபெற்றது. பசுக்கு பணம் கொடுத்த உதவியவர்களுக்கும் வாங்கிய பயனாளிகளுக்கும் வாழ்த்துக்கள். இது நல்லபடியாக நடக்கும்னு முழு ஒத்துழைப்பை கொடுத்த சக்திவேல் சார், பாக்கியராஜ் சார், சுரேஷ் மன்னார்குடி, செல்வகுமார், இவங்க நாலு பேருக்கும் ஸ்பெஷல் thanks. Bharat Srinivasan ஐந்து பேருக்கும் ஸ்பெஷல் thanks. விழாக்கள் தொடரும். இன்னும் வந்து இப்போது ஐம்பது பசு கிட்டத்தட்ட நெருக்கி கொடுத்துருப்போம். இன்னும் நானூறு பசுக்கள் கொடுக்கணும். நிச்சயமாக பெரிய லெவலில் நம்ம பண்ணக்கூடிய விஷயம் பேசப்படும். ரெண்டாவது விஷயம், எங்கள் வீட்டில் வந்து கோசாலையில் ஒரு பசு இருந்தது. அது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி அஜய் அப்படின்றவரை வந்து முட்டி வேஷ்டியெல்லாம் கிழிச்சு ஓட விட்டுடுச்சு. அதாவது எனக்கு இந்த பசு பற்றி பசு பற்றி தான் தெரியாது. அப்போது இது லேட்டாக தான் தெரிய வந்தது. அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நம்ம பசு மாடு பராமரிக்கிறவர் வந்து ஒரு கோனார், அந்த தம்பியும் வந்து அதை முட்டிடுச்சு. பின்னாடி இருந்து தண்ணி காட்டும்போது பின்னாடி இருந்து குத்திடுச்சு. அப்போ we decided வந்து இது மாதிரி இருக்கிற பசு வந்து அடிப்பாங்களாம், அடித்து திருத்துவாங்களாம். அப்போ அந்த யார் விற்றாங்களோ அந்த மீடியேட்டரை எடுத்துக்கிட்டார் அந்த பசு. இல்லை, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அதை வந்து ஒரு கோயிலுக்கு கொடுத்தோம். கோயிலில் வந்து நாலு நாள் சும்மா இருந்திருக்கு. அந்த நாலாக அஞ்சாவது நாள் வந்து அந்த பசு வாங்கிட்டு போன ரிலேட்டிவை காலி பண்ணிடுச்சு. காலி பண்ணால் மிகப்பெரிய காயங்கள் கொடுத்துருக்கு. அப்புறம் வேறு வழி இல்லாமல் அதை வந்து விற்றவர்கிட்ட மீடியேட் பண்ணிகிட்டே கொடுக்குறோம். அவரை வந்து ஒரு நாலு நாளில் தள்ளியிருக்கு. ரெண்டாவது வந்து நேற்று துரதிருஷ்டவசமாக அந்த அந்த மீடியேட்டருடைய அப்பாவை, அவர் ஏற்கனவே ஒரு கை கிடையாது, அவருடைய அவரை குத்தி அவர் மூளையில் வந்து மண்ணு போகிற அளவுக்கு அது காயத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏதோ ஒரு பேட் டைம், நம்மளோட குட் டைம் சொல்லலாம், அவங்களோட பேட் டைம் சொல்லலாம். அந்த பசு என்பதே ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. இருந்தாலும் வந்து சில பெரிய இலக்கை நோக்கி போகும்போது இது போல் சில விஷயங்களை நம்ம வந்து பார்த்து தான் நான் கடக்கணும் இடத்த. ஸோ அந்த பலத்தை ஆண்டாள் கொடுப்பாள்னு நம்புகிறேன். இது முதல் விஷயம். இரண்டாவது வந்து நேற்று சொல்லும்போது நான் தவறுதலாக ஒரு விஷயம் சொல்லிட்டேன். பூரம்ன்ற ஒரு வார்த்தையை தப்பாக உபயோகப்படுத்திட்டேன். நட்சத்திரத்தை நம்ம ரெண்டு வந்து இன்றைக்கி வந்து நவாவரண பூஜைன்னு காமாட்சி அம்மன் கோயிலில் சொல்லிட்டேன். அது நேற்றே நடைபெற்றது. நான் கொஞ்சம் அதை ஃபாலோ பண்ணல, மன்னிச்சுங்க. இது என் பக்கத்துல வந்து ஒரு பெரிய ஸ்லைடு, பெரிய தப்பான தகவல், அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமேல் இந்த தவறு நடக்காமல் இருக்கும், அதை நான் உறுதி கொடுக்குறேன். அந்த வகையில் நேற்று நான் பேச வந்த விஷயத்தில் பௌர்ணமி பூஜை அன்று பண்ண வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல் விஷயம் வந்து அந்த பௌர்ணமி அன்று நம்ம வந்து கோயிலுக்கு போகிறது, அந்த அன்னாபிஷேகம் அன்றைக்கு கோயிலுக்கு போகிறது ரொம்ப சிறப்பு. அதில் வந்து பௌர்ணமி அன்னைக்கு என்ன வேலை இருந்தாலும் கோயிலுக்கு போகிறது சிறப்பு. நான் சொன்ன கோயில்களுக்கு அதில் வந்து அங்கே ஃபுட்டு, அந்த இடத்துல உட்காந்து ஃபுட்டு சாப்பிட்றது நல்லது. கோயில் வட்டாரத்தில், கோயில் வெளியில், நில நிலவு வெளிச்சத்தில். அதே போல் ஃபுட்டை டொனேட் பண்ணுறது அதை விட சிறப்பு. சாப்பாடை கொடுக்கறது சிறப்பு. அதுக்கு அடுத்த விஷயம், அங்கே வந்து த அங்கே குளிக்கிறதுக்கு வசதி இருக்குது, கடல் இருக்குது, ஆறு இருக்குன்னா குளித்து அங்கே தங்கியிருந்து குளித்து பின் கடவுளை வந்து தரிசனம் பண்ணிட்டு வர்றது மிக சிறப்பு. அண்டு எல்லாருமே கேட்டது கொங்கு பெல்ட் ஒரு கோயில் சொல்ல விட்டீங்களா? நான் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு மாயம்மா விட்டுட்டேன். அது அட் டைம்ஸ் இப்படி தான் மென்டலாக ஆகிடும் ரொம்ப. மாயம்மா the ultimate, அவங்களுடைய ஜீவ சமாதின்னு சொல்லக்கூடாது, அவங்க இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய இடமான சேலம் குகை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஏற்காடு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் நீங்கள் பௌர்ணமி அன்றைக்கு வழிபாடு பண்ணுவது சால சிறந்தது. பொதுவாக ஈவினிங் தான் ப்ரேயர். பௌர்ணமினாலே ஈவினிங் தான். இப்போ இன்றைக்கி பௌர்ணமி, இன்றைக்கி கழுகுமலை முருகரை போய் பார்க்க போகிறோம், நானும் என்னோட கூட ரெண்டு நண்பர்களும். ஸோ இதுதான் நேற்று நான் விடுபட்ட தகவல்கள், அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, Punctuality அப்படின்னு ஒரு விஷயத்தை பற்றி நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஹோட்டலில் தங்கணும். என்னை ஒரு கணவன் மனைவி வந்து தென்காசி வந்து பார்க்க வரேன்னாங்க. அவங்களுக்கு தொலை தொலை தூரம், அன்னூரில் இருந்து வரணும் அவங்க, ரேவதி ரமேஷ்னு சொல்லிட்டு. அப்போ ஐ செட் வந்து நீங்கள் அவ்வளோ தூரம் வேணாம், நான் ஆப்ஷன் கொடுத்தேன். நான் இந்த நாள் இங்கே இருப்பேன், இந்த நாள் இங்கே இருப்பேன், இந்த நாள் இங்கே இருப்பேன், எது அப்படின்னோடனே அவங்க நான் இருக்கிற இடத்துக்கு வரேன்னு சொல்லி அப்புறம் வந்தாங்க. ஆனால் நான் அவங்கள வந்து வர சொல்லிட்டேன். நான் அஞ்சரை மணி அஞ்சு மணிக்கு நீங்கள் வந்துருங்க, அஞ்சரைக்குள்ளே ஷோர் ஷாட் வந்துடும்னு சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு நான் மறந்துட்டேன். You will not believe, நான் அந்த ஹோட்டலுக்குள்ளே கால் வைக்கும்போது மணி நாலு ஐம்பத்தெட்டு. அவங்க ரிசப்ஷனில் உட்காந்துருக்காங்க. அவங்க அவங்க நினச்சி சார்னா அஞ்சு மணி பங்க்சுவலாக இருப்பார். ஆக்சுவலாக நான் பங்க்சுவலாக இருக்கக்கூடிய ஆள். ஆனால் அவங்களுக்கு கொடுத்த விஷயத்தை ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதை நோட் பண்ண மறந்துட்டேன், இருந்த வேலை நிமித்தமாக.
இது வந்து ஒரு சம்பவம். ரெண்டாவது வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மேயர்லாம் வந்து பத்தரைலேருந்து பதினொன்று மணிக்குள்ளே வருவாங்கன்னொன்னே நான் பத்தரை மணிக்கு வரேன்னு சொல்லிட்டேன். ஆனால் மேயர் வந்து பத்தரை பதினஞ்சு ராகுகாலமாக யமகண்டமாக பார்த்துட்டு அவர் பத்து மணிக்கே வந்துடுறாரு. எல்லாரும் ஃபோன் பண்ண, சார் வரலையா வரலையான்ட்டு. நான் நான் பத்தரை மணிக்கு தானே வரேன்னு சொன்னேன், அவர் வந்துட்டானுக்கா நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டு இல்லை கோயிலுக்குள்ளே போகும்போது சரியாக பத்து முப்பது. நடுவில் மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஆப்போசிட் சைடில் போய் ஒரு ஒரு ப கல் மண்ணில் போய் ஏறி போயிட்டோம். நடுவில் டிராஃபிக் ஜாம்லாம் இருந்தால் கூட டென் தேர்ட்டிக்கு ஷார்ப்பாக நான் இருந்தேன். நான் உங்களுக்கு இது மூலமாக சொல்கிறது என்னென்னா, நீங்கள் பங்க்சுவலாக இருந்தீங்கன்னா, இருக்க பழகிட்டிங்கன்னா, நீங்கள் நினைவுலேயே சில விஷயங்களை வச்சுக்கலாம் கூட அது ஆட்டோமேட்டிக்காக அந்த பங்க்சுவாலிட்டின்ற ப்ராக்கெட்டுக்குள்ளே தான் அதை நடத்தி கொடுக்கும். இது வந்து இது நடந்த உதாரணங்கள். ஸோ நீங்களும் பங்க்சுவலாக இருக்க பழகுங்க. இதுக்கு அடுத்ததாக மூ மூன்று விஷயங்கள். அதை பார்ப்பதுக்கு முன்னே நாளைக்கு ஒரு விஷயம் நான் பேச போகிறேன். வருமானம் வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத தொழில்கள், வருமானத்தை தரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத தொழில்கள், ஏதாவது முதலீடே இல்லாமல் வருமானத்தை வரவழைக்கக்கூடிய தொழில் தொழில்கள். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இது நீங்கள் நம்ம இப்போ கேவலமாக நினச்சிப்போம். நான் டெய்லி வாக்கிங் போகிறதுனால எங்கள் ஏரியாவில் இப்போ தான் என்ன நடக்குதுன்னு பார்க்குறேன். நாலு மணிக்கு திடீர்னு எழுந்துச்சி போவேன், அஞ்சு மணிக்கு எழுந்துச்சி போவேன். மூடு இருந்ததுன்னா எந்த டைமோ அந்த டைமுக்கு எழுந்துச்சி போகிறேன். பார்த்தீங்கன்னா படித்த பசங்க நல்லா பல்சர் பைக்கு, நல்லா பெரிய பைக்கு, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பைக்கில் வராங்க. கார் தொடச்சிட்டு இருக்காங்க. எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. என்ன இன்வெஸ்ட்மெண்ட் கார் துடைக்கிறதுக்கு? அது மூவாயிரமோ ரெண்டாயிரமோ ஐயாயிரமோ அவனுக்கு பெட்ரோல் காசுக்கு ஆச்சு இல்லையா வண்டி ஓட்டுறதுக்கு. அவன் வீட்டுக்கு அது வந்து மளிகை பொருளாக கூட மாறலாம். இந்த பாயிண்ட் என்னென்னா, நம்ம என்ன சொல்லிங்க, இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத தொழில், வண்டி துடைக்கிறதாமா நம்ம வேலை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் நிறைய பணக்கார வீட்டு பிள்ளைகள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு போயிட்டு பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்ப்பாங்க, பீஸா கடையில் வேலை பார்ப்பாங்க, சர்வெண்ட்டில் வந்து ச ரெஸ்டாரண்ட்டில் சர்வெண்ட்டாக இருப்பாங்க. இது போல் அடுக்கி கொண்டே போகலாம். பணக்கார வீட்டு பிள்ளைகளோ ஏழை வீட்டு பிள்ளைகளோ வெளிநாட்டில் போய் வேலை பார்த்தீங்கன்னா அது வந்து அவன் பாருங்கள் படித்து வேலை பார்த்துட்டே படிக்கிறான் அப்படின்னு நம்ம பெருமையாக பேசுகிற இடத்துல நம்ம உள்ளூரில் இந்த வேலையை நம்ம பண்ணால் நம்மளை அவமானமாக பார்க்கக்கூடிய சமுதாயத்தை நம்ம உருவாக்கி வைத்திருக்கின்றோம். ஸோ அந்த வகையில் நாளைக்கு வருமானத்தை அள்ளித்தரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத தொழிலை பற்றி பேசுவோம். இது ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு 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 என்ன சொல்கிறது ட்ரெய்லர் மாதிரி நான் சொல்லிடுறேன். ஸோ வருமானம் வரக்கூடிய வருமானத்தை தரக்கூடிய தொழில் அப்படின்னு பார்க்கும்போது நாளைக்கு பேசக்கூடிய விஷயத்தில் இப்போ பேசின விஷயத்துலேருந்து ஒரு விஷயத்தை எடுத்து நான் சொல்கிறேன். இப்போ நாங்கள் வந்து அந்த ஜே குரூப்னு ஒன்று ஃபார்ம் பண்ணி, ஜேனா ஜெயந்தி நாதர், திருவண்ணாமலை ஜெயந்தின்னு ஒருத்தங்க அந்த வகுப்பு வந்தாங்க. அவங்க பக்கத்தில் இருந்தாங்க, டக்குன்னு ஜேன்னு வச்சாச்சு. அதில் ஒன் ஆஃப் the division வந்து டூரிசம், ஹம்மிங் பேர்ட் அந்த அந்த குரூப்போட பேர்.
இப்போ நேற்று கூட ஒருத்தர் கமெண்ட் பண்ண, ஆண்டாள் பக்தர்கள் பேர் இணையன்னா முடியாது போல் இருக்கு. ஐயோ, இது என்ன ஏன் கமெண்ட் இது? அதெல்லாம் கிடையாது. நான் நாங்கன்னா வந்து சர்வாதிகாரி ஆட்சி நடத்துகிறேன், வருவோரை வாருங்கள் வாருங்கள் நான் வர இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது. நம்ம எல்லாம் சேர்ந்து இருந்தாலும் இங்கே தலைவர்லாம் கிடையாது. இங்கே வந்து தலைவர் உண்டு, ஆனால் தலைமை அப்படின்ற ஒரு விஷயம்லாம் கிடையாது. எல்லாருமே வந்து எல்லா கூடயும் ஒத்து போகக்கூடிய ஆட்களாக தான் நாங்கள் எல்லாருமே இருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து ஆண்டாள் பக்தர்கள் பேரில் சேரலாம். சேர்ந்து என்ன பண்ணுறதுன்னா அது சேர்ந்ததுக்கப்புறம் யோசிச்சுக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறுநூறு nine eight four zero three nine four six seven. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த டூரிசம் பொறுத்த வரைக்கும் அது ஒரு வந்து பெரிய அமைப்பு, ஒரு பெரிய அமைப்பாக உருவாக்கி கொண்டிருக்கோம். இதுக்கு வந்து யார் வேணால் சேரலாம். அந்த டூரிசமில் படிச்சிருக்கீங்க படிக்கலன்றலாம் விஷயம் இல்லை. நல்ல மனுஷனாக இருக்க பட்சத்தில் இந்த குரூப்லேருந்து உங்களுக்கு வருமானத்தை அள்ளித்தரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. எங்களுடைய ஜே குரூப் வைஸ் உள்ளடக்கிய ஜே குரூப்பில் உள்ளே இருக்கக்கூடிய ஹம்மிங் பேர்ட் டீமில் சேரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ட்ராவல் பண்ணணும், எல்லாரும் கூடயும் ஒத்து போகணும், தாண்ட திமிர் இல்லாமல் நேர்மையாக டிசிப்ளினாக நீங்கள் இருப்பீங்க. குடி சிகரெட்டு ஆண்களுக்கு, பான் பராக், பெண்கள் கூட சில குடி சிகரெட்லாம் இருக்குது, பான் பராக்கு போன்ற விஷயங்கள்லாம் இல்லாமல் பணத்தை குறித்த சிந்தனையோடு நீங்கள் இருக்கீங்கன்னா அப்போ நீங்கள் எங்கள் டீமில் சேரலாம். அதுக்கான நம்பர் தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு. இப்போ இந்த இந்த தகவல் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போது மூன்று விஷயங்கள். அதாவது வந்து ஒருத்தன் சொன்னால் வந்து என்ன சொன்னான்னா, படிக்காதவனை கூட படிக்காதவன் கூட கூட நம்ம பழகலாம், ஆனால் பழனிவேல் கூட பழகக்கூடாதுன்னு ஒரு பஞ்ச் டைலாக் நெய்வேலி சரவணன் தான் சொன்னார். இது ரொம்ப அருமையான மனிதர். I love you Saravanan. படிக்காதவன் கூட கூட பழகலாம், ஆனால் பழனிவேல் கூட பழகக்கூடாது. ஏன் அப்படி சொல்கிறதுக்கு கதை இருக்குது. ஏதாவது டூர் அப்படின்னு சொல்லும்போது ஒரு எடுத்த உடனே டூர் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி கூப்பிட்டு போக மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க பைலட் ட்ரிப்பு போவாங்க. போயிட்டு இது எப்படி இருக்குது, எங்கே தங்கணும், என்ன செலவாகுது, நமக்கு என்ன லாபம், என்ன ஆக்சுவல் செலவாகுது, இதெல்லாம் வந்து எங்கே வண்டி எடுக்கணும், எங்கே நிறுத்தணும், எங்கே சாப்பிடணும், எல்லா விஷயங்களும் ஆராய்ஞ்சிட்டு வருவாங்க. அதுபோல் ட்ரிப்பு போகிறாங்கன்னா அதில் ரெண்டு மூணு பேர் பணக்காரர் இருப்பாங்க, ரெண்டு மூணு பேர் இல்லாதவங்களும் இருப்பாங்க. அப்படி தான் அந்த டீம் வடிவமைக்கப்பட்டிருக்கு இது வரைக்கும். அதில் ஒரு ஒருவர் வந்து நம்ம வந்து பழனிவேல், விழுப்புரம் பழனிவேல், அவர்கிட்ட நான் சொன்னேன். நான் என்ன சொன்னேன்னா ரொம்ப தெளிவாக சொன்னேன், ஒன்றுக்கு இருமுறை சொன்னேன். அவர் மாதிரி நீங்கள் போயிட்டு வந்து பைலட் ட்ரிப்புக்கு எல்லாட்டையும் பணம் வாங்குங்க, அதில் வந்து பணம் கொடுக்க முடியாதவங்ககிட்ட நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா அந்த டூர் போயிட்டு லாபம் வரும் இல்லையா, அதில் பிடிச்சிக்கங்க, இப்போ பணம் வாங்காதீங்கன்னு சொல்லிட்டேன். அதில் ஒரு தம்பி, நான் பேர் சொன்னால் தப்பாயிடும், இன்னொரு பெண்மணி, அவங்களும் பேர் சொன்னால் தப்பாயிடும், அவங்க இல்லாதவங்கன்னு குத்தி கேட்குற மாதிரி ஆகிடும்.
நான் வந்து இந்த விஷயத்த சொல்லிட்டேன். இன்றைக்கி வந்து எதேச்சியாக அந்த தம்பியை மீட் பண்ணுறேன். நான் எல்லார்ட்டையும் பேசிட்டு உட்காந்து கோயிலில் உட்காந்து பேசும்போது, எப்போ இது மாதிரி உனக்கெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொன்னப்போ, அப்போ அந்த பையன் பார்த்தா பன்னெண்டாயிரரூபா பைலட் ட்ரிப்பு கொடுத்துருக்கான். அப்போனே அவனுக்கு அடித்தேன். அப்போ ஆனால் அவன் என்ன சொன்னான்னா, அந்த நம்ம படித்த மேதை பழனிவேல் என்ன சொல்கிறாருன்னா, சார் நீங்கள் சொன்னீங்க, ஆனால் வந்து கொடுக்க முடியாதவங்கள்ட்ட வாங்காதீங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி அதை சொல்லிவிட்டு, ஆனால் இவர்கிட்ட நாங்கள் வாங்கிட்டோம் அப்படின்னு ஒரு, அதாவது என்ன, நான் அது மாதிரி சரியாக அவங்களுக்கு தகவல் சொல்லாத மாதிரி சொன்னாங்க. மேபி நான் படிப்பறிவு இல்லாதவனால நான் சரியாக சொல்லியிருக்க மாட்டேன். அப்போ தான் வந்து அந்த டயலாக் ஃபார்ம் ஆச்சு. படி படிக்காதவங்க கூட கூட பழகலாம், அந்த பழனிவேல் கூட பழகக்கூடாதுன்ட்டு. ஏன் அதை சொல்கிறேன்னா, அடுத்தவங்களுடைய கஷ்டங்களை நாம் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அவனுக்கு அந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாய் பெரிய அமௌண்ட், அந்த அம்மாவுக்கும் அந்த பையனுக்கும் ஒரு மாதம் செலவு. அவன் என்ன எதை அடமானம் வச்சான், எதை விற்றான்னு தெரியும். அவனுக்கு லாபம் வரும், நாளைக்கு வரும், நாளான்னைக்கு வரும், அது வேறு மேட்ரு. ஆனால் இன்றைக்கி அந்த பணம் கிடையாதுல்ல அவன்கிட்ட. அவன் எப்படி அது லோனை ப்ரோ மேக் ஓவர் பண்ணி எப்படி கொடுத்தான்னு நமக்கு தெரியாது. ஸோ பாயிண்ட் என்னென்னா, எங்கள் டீமில் இது போலெல்லாம் வந்து சகாயங்கள் உண்டு. அட் the same time எங்கள் டீமில் இது போல் தொந்தரவுகளும் உண்டு. இது போல் என்ன சொல்கிறது, பிரபு நீ பிறந்தது தப்பு அப்படின்ற மாதிரி படிக்காதவன் கூட பழகலாம், ஆனால் பழனிவேல் கூட பழகக்கூடாதுன்ற அளவுக்கு சில சம்பவக்காரங்களும் உண்டு, வச்சு செய்யக்கூடிய ஆட்கள். இது ஒரு விஷயம். நான் காரணங்கள் இருக்குது சொல்கிறதுக்கு. ரெண்டாவது வந்து எங்கள் குழுவில் இன்னொரு மெசேஜ் போடுறேன். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள். அதில் என்ன போடுறேன்னா, இது மாதிரி வந்து ஒருத்தர் ஒரு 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 ஆளாக எல்லோரும் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தாங்க. அவர் குழு விட்டு எடுத்துகிட்டு, அவர் குழு விட்டுன்னா எங்கள் அந்த பர்டிகுலர் ஹம்மிங் பேர்டில் இருப்பார். ஆனால் மங்களூர் டீம்லேருந்து அவர் கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு அவரை ரிமூவ் பண்ணி வச்சுட்டு அதுக்கு பதிலாக ஒருவரை ஆட் பண்ணியாச்சு, எங்கள் டீமை சேர்ந்தவர். ஆட் பண்ணதுக்கப்புறம் நான் மெசேஜ் போடுறேன், நீங்கள் இனிமேல் வரக்கூடிய லாபத்தை பன்னிரெண்டாக பிரித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அப்படின்னு நான் போட்ட பிறகு ஒருத்தங்க கமெண்ட் போடுறாங்க, அது எப்படி முடியும், நான் அதிகமாக வேலை பார்க்கின்றேன், நான் ஃபோன் பேசுகிறேன், நான் ரெக்கார்ட் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு வந்து உச்சகட்ட கோவம். ஏன் கோவம்னா, சரி நான் சொல்கிறதுனால மக்கள் கோயிலுக்கு வராங்க, நான் சொல்கிறேன் அதனால் வந்து பயணப்படுறாங்க, நான் சொல்கிறதுனால உங்கள்கிட்ட பணம் கொடுக்குறாங்க, உங்கள் நான் சொல்கிறதுனால உங்கள்கிட்ட பேசுகிறாங்க. தொண்ணூற்றி எட்டு சதவீதம் மக்கள் அப்படி தான். அப்படி வந்த மக்கள்கிட்ட வரக்கூடிய லாபத்தில் அந்த இடத்துலேருந்து சம்பாதிக்கிற இடத்துல நான் வந்து கமிஷன் வாங்கலை, எனக்கு பத்து பைசா அதுலேருந்து வரல, வந்த வா கொடுன்னா கூட நான் ஒத்துக்க போகிறதில்ல. அப்படின்னும் போது எனக்கு லாபமே இல்லாத இடத்துல நான் ஒர்க்கு வந்து அதிகம் பண்ணி கடந்த ஒரு வாரமாக இதை மட்டும்தான் வேலையை வச்சுருக்கேன். நேற்று நைட்டு பன்னெண்டரை மணி, காலைல அஞ்சு மணிக்கு மெசேஜ், நான் த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் தூங்கியிருக்கேன் நான். அப்போ நான் வந்து இவங்களுக்கு வேலை பார்க்கும்போது நான் இதே கேள்வி நான் கேட்டிருந்தேன், அப்போ எனக்கும் கமிஷன் கொடுன்னு கேட்டிருந்தா சரியாக இருந்திருக்குமா? அப்போ நான் டிசைடட், அதாவது வந்து ஒர்க் லோடு அப்படின்னும் போது அவங்க ஃபோன் அட்டன் பண்ணுறது ஓவர்லோடுன்னு சொன்னாங்க அந்த அம்மா. உடனே ஒரு பெண்மணியை வந்து எங்கள் குழுவில் இன்னொரு மெசேஜ் போட்டேன். அப்போ குளித்தலையில் இப்போ இருக்கக்கூடிய சொந்த ஊர் கரூர். அந்த அம்மா வந்து நான் வேலைக்கு வரேன். அவங்க எங்களுடைய டீமில் இன்னொரு மெம்பர் பரிமளா காந்தி டீச்சருடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்க ஃபேமிலின்னு நினைக்கல. அவங்க நான் வரணுன்னே சரி அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா மெசேஜாக போடல, அவங்க டோனாக வாய்ஸாக வந்து ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. வாய்ஸ் வந்து நல்ல வாய்ஸ், ஃபோனுக்கு நல்ல வாய்ஸ். அதை வந்து நான் யூகிச்சுட்டேன். அப்போ ஃபஸ்ட்டு ஒருத்தர் ஆன் போட்டிருந்தார் செந்தில்னு சொல்லிட்டு, அவர் ஓகே, அடுத்து இவங்க போட்டால் ஓகேன்னு. அதுக்கு வந்து ஒரு அம்மா கமெண்ட் பண்ணுறாங்க, அம்மா நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணீங்க, மெசேஜாக போடுறதுக்கு முன்னாடி வாய்ஸாக போட்டீங்க, அப்படின்னா நீங்கள் ஒன் ஸ்டெப் அகேடு அப்படின்னு அவங்க போட்டாங்க. நானும் அதை தான் மனசில் வச்சுருந்தேன். அந்த டோனை வச்சு தான் அவங்க, எனக்கு யாரும் தெரியாது. நீங்கள் ப்ரொஃபைல் பிக்சரில் பார்த்தீங்கன்னா அவங்க யாரோ அவங்க பையன் கூட நிற்கிற ஃபோட்டோ இருக்குது, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. அவங்க கருப்பா சிவப்பா நேற்று எடுத்த ஃபோட்டோவா என்ன, அது வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோலாம் நமக்கு தெரியாது. நமக்கு அது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐயில் எடுத்த ஃபோட்டோவை ரீமாடல் பண்ண ஃபோட்டோ நமக்கு தெரியாது. But at the same time எனக்கு ஒரு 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 மகிழ்ச்சி என்னென்னா, அந்த அம்மா வந்து வேலைக்கு எடுக்கணும் ஒரு ஐயாயிரரூவா பத்து ஏழாயிரரூவா எட்டாயிரரூவா கொடுத்தாங்கன்னா அந்த பத்தாயிரரூவா மேக்ஸிமம் கொடுத்தாங்கன்னா அந்த அம்மா அந்த வேலை பண்ணிவிடுவாங்க. அப்போது அந்த விஷயத்தை கையில் எடுத்தோடனே எல்லாருமே ஷா ஷாக் ஆகிடுறாங்க. ரெண்டாவது வந்து நீ வந்து வெறுமனே கரண்டி பிடிச்சிட்டு வீட்டில் சும்மா இருந்த இடத்துல நான் நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமாக உனக்கு ஒரு லம்சமாக பணம் வரும்போது அது பத்தாது மேலும் பணம் வேணும்னு கேட்குற எண்ணம் வந்து யார் கொடுத்த தைரியத்தில் வந்தது அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது நான் என்ன பண்ணேன், என் கூட இருப்பான்ல பணத்தை செலவு பண்ணி கிளாஸ்க்கு வந்து இன்னும் மேலே இல்லாமல் நான் மேலே போயிட்டு அவன்லாம் நடுத்தல நிற்பான்ல, அவனுக்கு நான் பண்ணணும் போது அதில் ரெண்டு பேரும் நான் சூஸ் பண்ணேன். நீங்கள் தயவுசெய்து உடனே குரூப்பில் வந்துருங்கன்னு. ஒருத்தனுக்கு ஹிந்தி தெரியும், ஒருத்தன் கன்னடம் தெரியும், இன்னொருத்தனுக்கு கன்னடம் ஃபுல்லாக தெரியும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இப்போ பன்னிரெண்டு பதினாலு ஆகிடுச்சு. அப்போது நீங்கள் இது போல் இடத்துல பேராசைப்படும் போது இருக்கிறதும் இல்லாமல் போயிடுன்றதுக்கு இது ஒரு கிளாசிக் உதாரணம். உங்களுக்கும் நான் சொல்கிறேன், அந்த படிக்காதவன் கூட கூட பழகலாம், ஆனால் பழனிகள் கூட பழகக்கூடாதுன்னா வரம் கொடுத்த த த தலைவன் கையிலே தலை கையை வச்ச அவன் தலையிலே கை வச்ச கதையாக என்னை வந்து ப பல்ல பிடிச்சி விளையாடிட்டு இருந்தார் இருக்கார். நம்ம பக்கத்தில் இருக்கிறதால தான் இவங்க தொட்டு பிடிச்சி இவங்க அனாவசியமாக விளையாடிட்டு இருக்காங்க. அவர் நான் வந்து அந்த வார்த்தை நான் வந்து யாருக்கும் ஹெல்ப் பண்ண வேணாம்னா நான் எப்படி இதை சொல்லியிருப்பேன்? ட்ரிப்பு கூப்பிட்டு போங்க, அவங்ககிட்ட பணம் இல்லைன்னா வாங்காதீங்க, அவங்க நெக்ஸ்ட் டைம் ட்ரிப்பு போயிட்டு லாபம் வந்ததுக்கப்புறம் அப்போ நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நான் சொல்லியிருக்க முடியும்? அப்போது அவன் வந்து பணத்தை வாங்கிட்டாங்க. அட்லீஸ்ட் வந்து அவன் நானே சொல்லலைன்னா கூட நான் அப்படியே எடுத்துக்கலாம், அவர் வாதம் கரெக்ட்னா கூட, சார் நீங்கள் எதுக்கு இதுக்கு சொன்னீங்க, யாராவது மனசை வச்சு சொன்னீங்களா அப்படின்னு கேட்கலாம். கேட்கல. ரெண்டாவது இந்த இடத்துல வந்து அந்த அம்மா வந்து தனக்கு அதிகம் வேணும்னு ஆசைப்பட்டு இப்போ எவனுக்குமே அது இல்லாமல் போயிடுச்சு. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு பத்தாயிரரூவா ஒரு இடத்துல இனிமேல் ஏழாயிரம் ரூபாய் தான் வரும். ஆனால் என்னென்னா அந்த ஏழாயிரம் ரூபான்றது பன்னெண்டு பேருக்கு வராமல் பதினாலு பேருக்கு போகுது. ஒரு தப்பால் ஒரு கூட்டத்துக்கே பிரச்சனை, ஆனால் ஒரு தப்பால் ரெண்டு பேர் வந்து புது வாழ்வு கிடைக்கின்றது. லைஃப் செட்டில்டு, அவங்களுக்கு லைஃப் செட்டில்டு, அவ்வளோதான். ஸோ அந்த பாயிண்ட் என்னென்னா, உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் வந்து என்ன பண்ணுறோம், என்ன செய்கிறோம், என்ன யோசிக்கிறோம், என்ன பேசுன்றதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணிங்க. கொஞ்சம் லெஃப்ட் ரைட்லாம் பார்த்து பேசுறது முன்னாடி யோசித்து பேசுங்க. ஏன்னால் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அப்போது நாம் வந்து எல்லோரையும் வாழ வைக்கக்கூடிய சொற்களை தான் நாம் சொல்லணும், வீழ வைக்கக்கூடிய சொற்களை சொல்லக்கூடாது என்பதற்காக இந்த விஷயம். இன்ஃபேக்ட் இன்னொரு நண்பர்கிட்டையும் நான் இதே தான் சொல்லியிருந்தேன். என்னை மீட் பண்ணோம் ஏழாம் தேதி அப்படின்னு சென்னையில் சொன்னபோது நான் வாங்கன்னு சொல்லிட்டேன். அவர் செவன்டீன்த் அவர் காதில் வந்திருக்கு, செவன்த்துன்றது செவன்டீன்த்தாக வந்திருக்கு. நான் அவருக்கெல்லாம் அவர் பேர் போட்டு நோட் பண்ணி வச்சுருக்கேன். அவர் என்ன சொன்னார், நான் திருவண்ணாமலை கோயிலுக்கு வந்து நம்ம டீமோட போகிறேன், ஜே ஜாயின்ட் கமிஷனோட மீட்டிங் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எனக்கு மெசேஜ் போட்டிருந்தார். அப்போ நான் சொன்னேன், செவன்த்து நீங்கள் வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன் தம்பி, நீங்கள் அங்கே போகிறீங்கன்னு எனக்கு தெரியும், கணேசன் சார் இங்கே சொல்லிட்டாரு, பரவாயில்ல நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் நான் அவர் இடத்துல இருந்தேன்னா ஏழாந்தேதி திருவண்ணாமலைக்கு போக மாட்டேன், ஏழாந்தேதி வந்து சொக்கலிங்கத்தை தான் வந்து போய் பார்த்துருப்பேன் அவர் இடத்துல இருந்தேன்னா. பட் நான் மறுபடியும் எனக்கு கேட்டார், நான் வந்து பார்க்குறேன் சார், அது எனக்கு நான் சொல்லிவிடுறேன் பாக்கியராஜ்னு சொன்னபோது வேண்டாம், டிசைட் பண்ணிட்டீங்க, ஒரு வாட்டி தப்பு பண்ணிட்டீங்க, மறுபடியும் ரெண்டாவது வாட்டி அங்கேயும் வந்து ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு கெடுத்துன்னு ஒரு பேர் வேணாம், தயவுசெய்து அங்கே போங்க, அண்ணாமலையாருடைய அருளாது கரெக்டுன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ நீங்களும் வந்து நான் என் கூட பழகிற ஆட்கள் எல்லாம் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், நான் ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறேன்னா என்னை சந்தேகப்படாதீர்கள், என்னை தயவுசெய்து சந்தேகப்படாதீர்கள், தயவு தயவு செய்து சந்தேகப்படாதீர்கள். கண்மூடித்தனமாக நம்பி நான் சொல்கிற விஷயத்த பண்ணி பாருங்கள், ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்லது நடந்ததுன்னா என்னை கூப்பிட்டு பாராட்ட வேண்டாம், கெட்டது நடந்ததுன்னா என்னை கூப்பிட்டு திட்டுங்க, உங்களுக்கு அந்த உரிமை இருக்குது. எனக்கு எனக்கு என்ன வேணால் பனிஷ்மெண்ட் கொடுங்க, I will accept it, I will obey for it. ஏன் இதை சொல்கிறேன்னா, என் கூட இருக்கவங்களுக்கு என்னோடய அருமை தெரியல, அட்லீஸ்ட் வந்து கூட இல்லாத தொலைதூரத்தில் இருக்கவங்களுக்கு என்னோடய அருமை தெரிஞ்சிருக்கலாம். நான் ஒன்றும் பெரிய சித்தரோ மகாபுருஷனோ கிடையாது, சாதாரண தவறும் தப்பும் நிறைந்த மனிதன் தான். இருந்தாலும் என்னிடமும் கற்றுக்கொள்வதற்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கின்றன. அந்த நல்ல விஷயங்களை அன்னப்பறவை அன்னப்பறவை எப்படி நீரையும் பாலையும் தனித்து அழகாக தனக்கு தேவையானதை எடுத்துக்கொள்கின்றதோ அதுபோல் எங்கிட்ட இருக்க நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். படிக்காதவங்க கூட பழகலாம், ஆனால் பழனிவேல் கூட பழ பழகக்கூடாது அப்படின்ற ஒரு ஞானத்தை கொடுத்த என்னுடைய இதய தெய்வம் நெய்வேலியுடைய வருங்கால எம்எல்ஏ, என்னுடைய அன்பு சகோதரர், காண கிடைக்காத தங்கம், தேடப்பெறாத வைரம், காதார பண்பாடும் குயில், களிப்பிலாடும் மயில், நடக்கும் பொன்வண்டு, நடமிடும் குழந்தை, சொல்நடைபெல் கவிஞன், உணவாய் உடலாய் உடலாய் உயிராய் எட்டுதிக்கும் பறவைக்கும் தமிழாய் தமிழ் அன்னையாய் விதையாய் செடியாய் கொடியாய் மரமாய் எங்கும் வியாபித்திருக்கும் என் மன்னவன் சரவணனுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருக்கும் என் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.